இன்னைக்கான வீடியோல நம்ம எப்போதுமே வந்து நார்மலா டெல்லி லைஃப்ல எந்த மாதிரி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எப்படி குளிரை சமாளிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தானே வீடியோ போட்டோம். என் பையன் இன்னைக்கு வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்துட்டையும் சில விஷயங்கள் ஷேர் பண்ண போறானா. அதாவது அவனோட ஆர்மி ஸ்கூல்ல வந்து படிச்சிட்டு இருக்கிறான். அவன் என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்போம். நேத்து வந்து ஆர்மி ஸ்கூல்ல இருந்து ஒரு ஆர்டிக்கல் புக் வந்து வாங்கிட்டு வந்தானா. அந்த புக்கை படிச்சுட்டு அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்போ பார்த்தாலும் நீங்க தானம்மா வீடியோ போடுறீங்க, இன்னைக்கு நானும் ஒரு விஷயம் ஷேர் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறான். நான் அவனை காட்டுறேன், அவன் என்ன ஷேர் பண்றான்னு பார்க்கலாம். ஓகேவா? நானும் உங்களோட சேர்ந்து தான் பார்க்க போறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சுபி, சுபி ஃபர்ஸ்ட் நீ சொல்லு, எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
ஆ. Army Public School, Delhi Capital.
Delhi கேண்ட்ல எத்தனாம் கிளாஸ் படிக்கிற?
Sixth.
ஆ, 6th class படிக்கிறியா?
Sixth.
சரி, ஓகே. என்ன இது வந்து அவங்களோட ஸ்கூலோட ஆர்டிகல்ஸ் Magazine கொடுத்துருந்துருக்காங்க.
Magazine.
அது பழைய மேகசின் தான். அது வந்து சும்மா ரீட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டோரி, இன்ஸ்பிரேஷன்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, இன்ஸ்பயர் ஆகுற மாதிரியான விஷயங்கள். அதை அவன் ரீட் பண்ணியிருக்கிறான் நேற்று. கொஞ்சம் பின்னதள்ளி உட்காரு.
ஆமா.
ஆ, ஓகேவா? ஏதோ ஒரு இது ஷேர் பண்ண போகிறேன்னு சொன்னல, அம்மா நீங்கள் வந்து டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கீங்க, எனக்கு வந்து வீடியோ கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறான். சரி, ஓகே. என்ன படிக்க போகிற? படித்து ஒரு விஷயம் தமிழ்லையும் சொல்லணும், அப்போ தான் ஓகேவா எங்களுக்கு புரியும். ஓகே, ஆ சொல்லு.
இது வந்து வேல்யூ, டைமோட value, the value of time.
Okay.
First, to realize the value of 1 second, ask the person who had survived an accident.
ம்.
இதில் என்ன போட்டிருக்குன்னா, உங்களுக்கு ஒரு செகண்டோட வேல்யூ தெரியணும்னா நீங்க ஆக்சிடென்ட்ல சர்வைவ் ஆனவங்க கிட்ட கேளுங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் 1 செகண்டோட வேல்யூ.
ம். ம். அதாவது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எமர்ஜென்சி ஆகி அவங்க உயிர் பழச்சவங்க கிட்ட கேட்டால் தான் அந்த ஒரு செகண்டோட வேல்யூ தெரியும் அப்படிங்கிறியா?
ஆமா, ஒரு செகண்டோட வேல்யூ. ஆமா, ஏன்னா
ஓகே. அவங்கள்ட்ட அந்த செகண்டோட வேல்யூ என்னன்னு, ஏன்னா தப்பிச்சு உயிர் பிழைச்சு வந்திருக்காங்க. Okay.
to realize the value of 1 minute, ask the person who had missed the train.
ம்.
இதுல என்ன போட்டிருக்குன்னா, ஒரு நிமிஷத்தோட வேல்யூ தெரியணும்னா இந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிருப்பாங்களா அவங்க கிட்ட கேளுங்க, அப்பதான் ஒரு வேல்யூ தெரியும் மினிட்டோட.
ம். ம். அவங்க அந்த ஒரு மினிட்டோட வேல்யூ தெரியும். Okay, okay. ஏன்னா ரொம்ப அந்த ட்ரெயினை விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களோட டோட்டல், அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நிமிஷத்துல ஒரு பெரிய பார்ட்டே மிஸ் ஆயிரும்ல.
ஒரு நிமிஷத்துல எல்லாம் லைஃப்ல ஒரு வாழ்க்கை
கண்டிப்பா.
வழி மாறிடுவாங்க.
அடுத்து. ம்.
To realize the value of 1 hour, ask an editor of a weekly.
ம்.
அதாவது ஒரு மணி நேரத்தோட வேல்யூ தெரியணும்னா எடிட்டர் கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு தான் ஒரு மணி நேரத்துல எவ்வளவு வேலை பண்ண முடியும்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம். அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்டே கைவிட்டு போயிரும்ல.
ஒரு மணி நேரத்துல எவ்வளவு நிறைய வேலை பார்க்க முடியும்.
ம். அடுத்து.
To realize the value of a month, ask the mother who has given birth to a premature baby.
ம்.
ஒரு மந்த் ஒரு மந்தோட வேல்யூ தெரியணும்னா மதர்கிட்ட கேளுங்க.
ஒரு மாசத்தோட வேல்யூ தெரியணும்னா
அவங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
அதான் கன்சீவா இருக்கிற ஒரு பிரெக்னன்ட் லேடிட்ட கேட்டா தான் தெரியும்ல.
பேபி பிறக்கும் போது ஒரு மாதம் என்ன
அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மாசம் தான் இருக்கு இன்னும், 9 மாசம் ஆயிருச்சு, எப்போ குழந்தை வரும், எப்படி குழந்தை பிறக்கும், அதோட வேல்யூ.
அவங்க தான் வயிற்று வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தான் வலி தெரியும் அதோட. ஆமாம்.
ம். Okay.
To realize the value of one year, ask a student who had failed the exam.
ம்.
இந்த ஒரு வருஷத்தோட வேல்யூ தெரியணும்னா ஸ்டூடெண்ட் கிட்ட கேளுங்க.
ம்.
யாரு எக்ஸாம் ஃபெயில் அவங்க ஆயிருக்காங்களா,
அவங்களுக்கு தான் அந்த ஒரு வருஷத்தோட வேல்யூ புரியும்.
அந்த ஒரு வருஷத்தோட வேல்யூ தெரியும்.
ஏன்னா ஒரு வருஷத்துல நீ ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா அந்த வருஷமே வேஸ்டா போயிடும். இப்போ 4 படிச்சோம் அப்படின்னா திரும்பியும் 4 படிக்கணும். 10ஆ படிச்சோம் அப்படின்னா திரும்பியும் 10ஆம் கிளாஸ் படிக்கணும். அந்த ஒரு வருஷத்தோட வேல்யூ வந்து அதாவது ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் அப்படிங்கிறியா?
ஆமாம்.
உண்மையிலே வந்து வேல்யூ ஆஃப் டைம் உண்மையிலே ஒரு செகண்ட்லேருந்து 1 இயர் வரைக்கும் ரொம்பவே வேல்யூபிளாக சொன்னேன். கண்டிப்பாக வந்து நானும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் நிறைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன். நந்து, நந்து நீ ஏதாவது சொல்ல போறியா?
நானா?
ஆ,
நான் எனக்கு ஒன்றும் இல்லை.
உனக்கு எதுவும் சொல்லலையா? வேற என்ன இருக்கு மேகசின்ல? அதாவது ஆர்மி ஸ்கூல்ல வந்து எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. நிறைய வந்து ஆர்மி ஸ்கூல் இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் நிறைய ஸ்கூல் இருக்கு. இப்போ நாங்கள் இருக்க ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்கூல் இருக்குது. நாங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறோம். ஓகே, அடுத்து ஏதோ காட்டுறான். சரி, என்ன படிக்க போற? நான் நந்து படிக்கணும், நீ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு. ஓகே நந்து, என்ன டாபிக் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ம், நான் friends money.
Money. Okay.
சொல்லு.
Money, money, money. Money can give medicine but not health.
அது என்ன சொல்றதுன்னா, மணி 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 எல்லா இடத்துலையும் மணி தான்.
தமிழ் நீ சொல்லு. ம். ம்.
ஆனால் அது மணி வந்து மெடிசன் கொடுக்க முடியும், மருந்துகள்.
ம். மணினா தமிழ்ல சொல்லு.
ஆனால் மணியா துட்டு பைசா பணம் பணம் பணத்தால் மெடிசன் கொடுக்க முடியும்.
ஆ. பணம். ம். ம். ம்.
அதால் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது.
நல்ல ஆரோக்கியமான உடல்நலத்தை கொடுக்க முடியாது.
Money can give bed but not sleep.
பணத்தால் ஒரு பெட்டை கொடுக்க முடியும்.
ம். பெட்டை வாங்க முடியும்.
ஆனால் பெட்டை வாங்க முடியும், கொடுக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும்.
ம். ம். ஆ.
ஆனால் தூக்கத்தை கொடுக்க முடியாது.
தூக்கத்தை. ஆ.
Money can give books but not knowledge.
பணத்தால் புக்ஸு இந்த புக்கு கூட கொடுக்க முடியும்,
வாங்க முடியும்.
கொடுக்க முடியலம்மா, வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
ஆ.
ஆனால் இதில் அப்படிதான் போட்டிருக்கு.
ஆ, சரி சரி, ஓகே.
ஆனால் நாலேஜ் கொடுக்க முடியாது, மணியால் தர
ஆ.
Money can give object but not peace.
முடியாது.
மணியால எந்த ஒரு பொருள்னாலும் வாங்க முடியும்.
வாங்க முடியும்,
ஆப்ஜெக்டை.
நான் அமைதி கொடுக்க முடியும்.
ஆனால் அமைதி கொடுக்க முடியாது, சந்தோஷம்.
அமைதி நிம்மதியை வாங்க முடியாது. ஆனா நீங்க எவ்வளோ அழகா சின்ன பசங்களா இருந்து புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா கூட சில ஆட்களால இந்த விஷயத்த புரிஞ்சிக்க முடியல. ஆமா தானேங்க? உண்மையிலே லைஃப்ல வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, பணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னன்னாலும் வாங்கிடலாம், என்னன்னாலும் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. அந்த பணத்தை தாண்டியும் சில விஷயங்கள் இருக்கு. இப்ப சொன்ன மாதிரி தான் நம்ம பெட்டு கூட நம்ம வாங்கிடலாம், ஆனா தூக்கத்தை வாங்க முடியாதுன்னு சொன்னால அது ரொம்பவே சூப்பரான விஷயம். மேகசின்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு வந்து உங்க கூட ஷேர் பண்ண போறோம். நாளைக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டெல்லி ஸ்கூல்ல எப்படி படிப்பு இருக்கு, தமிழ்நாடு ஸ்கூலுக்கும் டெல்லி ஸ்கூலுக்கும் என்ன டிஃபரன்சியேட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ப்ராப்பரா ஃபீஸ்ல இருந்து எஜுகேஷன்ல இருந்து நெக்ஸ்ட் ஹையர் எஜுகேஷன் வரைக்கும் எப்படி இருக்கு நம்ம தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லி என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி நான் நாளைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். இன்னைக்கு வந்து என் பசங்க சொல்லியிருக்காங்க, அம்மா டெய்லி நீங்களே வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அது ஓகே. அடுத்து வேற எதை சொல்லலாம்? ஓகே, இதை நீ சொல்லலாம், வின்னர் அண்ட் லூசர்.
லூசர்.
ஓகேவா நந்து, நீ இங்கிலீஷ்ல ரீட் பண்ணு, அண்ணன் வந்து தமிழ்ல மீனிங் சொல்லுவான். சரியா? நம்ம இங்கிலீஷ்லயும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். ஏன்னா பசங்களுக்கு வந்து தமிழ் தெரியுமா, தமிழ் கத்துக் கொடுங்கன்னு சொல்லி நம்மளோட உறவுகள் சொல்லியிருந்தீங்க. தமிழுமே நான் கத்துக் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படி தமிழ் மீனிங் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Okay.
Winner versus loser. The winner is always part of the answer.
Winner வந்து எப்பவுமே ஒரு ஆன்சரோட ஒரு பகுதி.
ம்.
The loser is always part of the problem.
Loser அதாவது லூசர் இருக்காங்களா, அவங்க வந்து தோற்றவங்க, அவங்க வந்து ஒரு ப்ராப்ளத்தோட ஒரு பகுதி.
ம். ம். தோற்றவங்க. ஆ. ம்.
அவங்க நிறைய ப்ராப்ளம் இருக்கும்.
அப்படி இருக்க வேற எப்படி சொல்ற? கரெக்டா?
ஒரு லூசர் வந்து ப்ராப்ளம் தான் உருவாக்குவாங்க.
ஆ.
அதான்
ம்.
வின்னர் வந்து ஆல்வேஸ் ஒரு கொஸ்டினோட ஆன்சர் சொல்லிடுவாங்க எப்படியாவது.
Okay, very good Nandu. Tamil கரெக்டா சொல்லிட்டா நந்து. அடுத்து.
The winner always has a program.
ம்.
வின்னர் கிட்ட எப்பவுமே ஒரு ப்ரோக்ராம் இருக்கும்.
ப்ரோக்ராம்னா?
ஒரு ஆன்சர்.
ம்.
ப்ரோக்ராம்னா எப்பவுமே மைண்டுக்குள்ள யோசிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு கொஸ்டின் அந்த மாதிரி. ம்.
கொஸ்டின் எப்போது மேம் சொல்லி கொடுப்பாங்க, இதுக்கு கொஸ்டின் டவுட் கேட்பாங்க.
அதாவது அதுக்கு முன்னே அந்த மாதிரி. ம்.
The loser always has an excuse.
ம்.
லூசருக்கு வந்து எப்பவுமே,
எப்போதுமே காரணத்தை தேடிட்டு இருப்பாங்க.
Excuse ma'am, இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு கேட்பாங்க.
ஓகே, அடுத்து.
The winner says, let me do it for you.
ம்.
அதாவது வின்னர் சொல்லுவாங்க, இதை நான் உனக்காக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அதாவது அவங்களோட வேலையை முடிச்சுட்டு நான் அடுத்தவங்க வேலையும் செஞ்சு தரேன்.
ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆ.
The loser says, that is not my job. அது என்னோட வேலை இல்லை.
லூசர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது என்னோட வேலை கிடையாது, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
லூசர் வந்து அது என்னோட வேலை இல்லை.
ம்.
The winner sees an answer for every problem.
ம்.
அதாவது வின்னர் வந்து எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு ஆன்சர் பார்ப்பாங்க.
ம்.
த
Loser sees a problem for every answer.
ம்.
லூசர் வந்து ஆன்சருக்குள்ளேயே ப்ராப்ளம் ஆயிடும்.
எவ்வளோ ஆன்சரே.
ஆமா, எங்க கிளாஸ்லயும் அப்படிதான் டெய்லி சொல்லுவாங்க. மேம் நீங்க இந்த கேக்கு கோ போட்டுட்டீங்க அதுக்கு சொன்னாங்க.
<laughs>
மேமும் சொல்லுவாங்க, உங்க வேலை நீங்க பாருங்க, டீச்சர் இந்த டீச்சர்ல ஏதாவது தப்பு கிடைச்சா மேம சொல்லிடுறீங்க அப்படிம்பாங்க.
ஆ. <laughs> டீச்சர் அப்படிலாம் சொல்லுவாங்களா? ஓகே.
உங்களுக்கு இந்த ஒர்க்ல தான் உங்களுக்கு ஆமா ஆமா அப்படிதான்
கான்சன்ட்ரேட் பண்ணணும். டீச்சர் என்ன மிஸ்டேக் பண்றாங்க பார்க்க கூடாது. அப்படிலாம் கிடையாது.
அதை நீ சரி பண்ணிக்கணும்.
டீச்சர் மிஸ்டேக் பண்ணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ம்.
The winner says it may be difficult, but it is possible.
ம்.
அதாவது வின்னர் சொல்லுவாங்க, அதாவது இது டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அதை பண்ண முடியும்னு சொல்லுவாங்க.
ம். என்னால கஷ்டமா இருந்தாலும் பண்ண முடியும்னு சொல்றதா வின்னரோட தாட்டு.
பண்ண
விடாமுயற்சி.
ஆமாம், விடாமுயற்சி சொல்லுவாங்க.
The loser says it may be possible, but it is too difficult.
next loser என்ன சொல்லுவாங்க? அதே இத எப்படி?
இதுதான் உல்டா சொல்லுவாங்க. அதாவது இது வந்து என்னால் பண்ண முடியும், ஆனால் ரொம்ப கஷ்டம்.
இது வந்து இது
கஷ்டமா இருக்கும். வின்னரோட தாட் எப்படி இருக்கும்? லூசரோட தாட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் இதுலருந்து.
ரெண்டுமே வேற வேற.
The winner makes இல்ல, when winner makes a mistake, he says I was wrong.
ம்.
வின்னர் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க
அதாவது வின்னரோட தாட்ல.
அவங்க ஒத்துக்கிடுவாங்க.
ஒத்துக்கிடுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு.
இது என்னோட தப்பு. அதனால தப்பாயிருச்சுன்னு சொல்லுவாங்க.
When losers make mistake, he says that was not my fault.
ம்.
அது
லூசர்ஸ் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அது என்னோட ஃபால்ட் இல்லை, நான்
ம். ம். நான் தப்பு பண்ணல.
ஏன் தப்பு இல்லை, ஏன்
நான் தப்பு
இது
தப்பு இல்லை.
பண்ணல.
வந்து சொல்லுவாங்க, சொல்லுவாங்க அப்படி கிடையாது சுவினந்து. எப்படின்னா, ஒரு லூசரோட தாட் இப்படி இருக்கும்.
யோசிப்பாங்க.
வின்னரோட தாட் இந்த வார்த்தைய நீ சொன்ன அப்படின்னு சொன்னா, நீ வந்து வின்னர்ல வருவ. இந்த மாரி நீ யோசித்தன்னா லூசர்ல வருவ அப்படிங்கிறத தாட். இது தாட் தான். அடுத்து.
A loser makes a promise.
ம். ம்.
லூசர் வந்து எப்பவுமே ப்ராமிஸ் மேக் பண்ணுவாங்க,
ம். நான்
நான் இந்த மாதிரி
நிறைய ப்ராமிஸ் பண்ணுவாங்க.
ம்.
ப்ராமிஸ் பண்றேன், நான் ஐஏஎஸ் ஆவேன், ப்ராமிஸ் பண்றேன் நான்.
அது மட்டும் தான் இருக்கும். அடுத்த காரியம் ஒண்ணும் ஆகாது. ஆ.
Winners have dreams.
ம்.
கனவு காண்பாங்க, நான் ஐஏஎஸ் ஆவேன், பெரிய இன்ஜினியர்.
ம்.
ட்ரீம்ஸ்னா பெரிய கனவு, ப்ராமிஸ் பண்ணுவாங்க.
ம். ஓகே. Okay.
Losers have schemes.
ம். Winner?
Loser
Losers have
ம்.
have Schemes,
schemes.
ம்.
நிறைய அவங்க கிட்ட ஸ்கீம்ஸ் இருக்கும், நிறைய
ஸ்கீம்ஸ்னா அடுத்தடுத்து, அடுத்தடுத்து அடுத்து
Schemes
என்னென்ன பண்ணணும்,
புதுசு. ம்.
losers கிட்ட இருக்காது.
ஸ்கீம்னா வந்து அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போவாங்களா இருக்கும். ம்.
Winner says I must do something.
ம்.
நான் எதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இந்த ஒர்க் முடிஞ்சிச்சா
ம்.
நிறுத்தக்கூடாது,
நிறுத்தக்கூடாது, போர் அடிக்கும், நான் எதாவது ஒர்க் படிச்சுட்டே இருந்தால் தான்.
படிச்சு முடிச்சுட்டா டிராயிங் பண்ணணும். அடுத்தடுத்து, அடுத்தடுத்து புதுசு புதுசா கத்துக்கிடணும்.
எதாவது பெண்டிங் ஒர்க் இருந்துச்சுன்னா செய்வோம்.
கண்டினியூஸா. கண்டினியூஸா
அதாவது இந்த கேப்ல அவனோடத சொல்றான் பாத்தியா? ஏதாவது பெண்டிங் ஒர்க் இருந்தா அத செய்வோன்ட்டு. அடுத்து.
Loser says something must be done.
ம்.
என்னால் சிலது மட்டும் தான் செய்ய முடியும் அப்படின்னு லூசர் சாப்பிட்டு என்னால் சிலது மட்டும் தான் செய்ய முடியும், சிலது செய்ய முடியும்.
லூசரோட தாட் எப்படி இருக்கும்னா, எல்லாத்தையும் செய்ய முடியாது. கொஞ்சமா தான் என்னால செய்ய முடியும். என்னால முடிஞ்சத நான் செய்வேன் அப்படின்னு சொல்றது லூசரோட தாட். ஓகே. இதுல இருந்து வின்னர் யாரு? லூசர் எப்படி திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு தாட்ஸ், அவங்களோட திங்கிங் எப்படி இருக்கும்?
லூசர் யாரு தாட்ஸ் எப்படி
அதாவது இதுல புரிஞ்சுக்கிட்டீங்களா? எந்த மாதிரியெல்லாம் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
Photo கூட போட்டிருக்குது.
பாத்தீங்களா? இது வந்து ஆர்மி ஸ்கூலோட
புக்கு.
புக்கு, மேகசின் நல்லா இருக்குது.
இந்த பையன் தான் இது.
ஓகே, வந்துருச்சிங்க. இன்னைக்கு வீடியோல நீங்க வந்துட்டீங்க. பசங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அவங்க பேசுனது பிடிச்சிருந்துச்சா, அவங்க சொன்னது புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கொஸ்டின் பார்க்கலாமா?
நம்ம நாளைக்கான வீடியோல தமிழ்நாடு ஸ்கூல் வெர்சஸ் ஹிந்திங்க பாருங்க, டெல்லி ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் சொல்லிடலாமா?
பாய். பாய்.
பாய்.